அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது எப்படி தமிழ்நாட்டுடைய டிஜிபியான சங்கர் ஜிவால் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணாரு அப்படின்னு எல்லாருமே ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே எந்த அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சிக்கு சாதகமாக தான் எல்லா அரசு துறையுமே வேலை செய்யும் அப்படின்றதான் காலங்காலமாக நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஆனால் இந்த வருஷம் தான் திமுக கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அரசு துறைகள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நபர்களுக்கு சாதகமாக செயல்படுறதோ, அதாவது எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு போடணும் அப்படின்றதுல இருந்து ஒரு சில காவலர்கள் கூட திமுகவுடைய நிர்வாகியாக இருந்தாலும் சரி, திமுக நிர்வாகியோட சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் வழக்கை போட்டு உள்ள தள்ளுறது அப்படின்னு கொஞ்ச நாளாகவே அரசு அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணியை சீரும் சிறப்பமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தற்போது தமிழ்நாட்டுடைய டிஜிபியான சங்கர் ஜிவால் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு அதிகமாக மிரட்டல் வருது அப்படின்னு கேட்ட ஒரு விஷயத்திற்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் முக்கியம்தான். இதுலேயும் குறிப்பாக தற்போது நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான அரசியல் கட்சியாக பங்கு வகிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சென்னையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா வலியுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காவலர்கள் சீமானுடைய வீட்டு பக்கத்தில் நிறைய ரோந்து பணியில் இருக்கணும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் யார் யார் அந்த பகுதியில் வராங்க போகிறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே நோட் பண்ணி நாள்தோறும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் காவலர்களுக்கு கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சீமானவர்களுடைய எல்லா நிகழ்வுகளிலுமே காவலர்கள் அதிகமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடணும் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இது வரைக்கும் ஒரு பத்து காவலர்கள் போயிருந்தாங்க அப்படின்னா அதை தாண்டி ஒரு இருபது காவலர்களாவது சீமானுடைய பாதுகாப்புக்காக எல்லா பகுதிகளுமே இருக்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தியிருக்காரு. இதற்கு ஏற்ற மாதிரியே சென்னையுடைய கமிஷனராக அருணும் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகப்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது தனியார் கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக சீமான் வந்தபோது தான் காவலர்கள் அதிகமாக குவிக்கப்பட்டிருந்ததை எடுத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயமாக இருக்கு. அதாவது பழைய டிஜிபியான சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்திலிருந்தே இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். ஆனால் தற்போது சங்கர் ஜிவால் தான் பார்த்தீங்கன்னா அதை முன்னெடுத்து பண்ணியிருக்காரு அப்படின்னு நிர்வாகிகள் பல பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமானே இந்த ஒரு விஷயத்தை பகிர்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.